வேண்டும் என்று சொன்னால் சபை அலங்கரிக்கப்பட்ட ஒரு மணவாட்டியாக காணப்பட வேண்டும். அந்த அலங்காரம் என்ன? வெளிப்பிரகாரமான அலங்காரமா? இல்ல இவ்வளவு பெரிய கோபுரத்தை கட்டிட்டீங்க, உங்க சபையில காரியம் இருந்துச்சு, நீங்க வாங்க எடுத்து உங்களை கூட்டிட்டு போறேன், ஆண்டவர் கூட்டிட்டு போவாரா? ஆண்டவர் எதை விரும்புகிறாரு? சுத்தம் என்கிறதான அலங்காரம், இருதயத்தில் ஒளிந்திருக்கிற குணம் என்கிறதான அலங்காரம், ஞானம் என்கிறதான அலங்காரம். அப்படிப்பட்ட அலங்காரம் நம்ம காணப்படும் போது ஆண்டவருடைய வருகையில சபை காணப்பட முடியும். ஹல்லேலூயா. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி சுத்திகரித்துக் கொள்ளும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட காரியங்களை தருவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆக அதிகமாக நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் போதுதான் அது வெளிப்படும். அதனால தான் வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது, நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். பாருங்க, அநேக நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில ஜெப குறைவுகள் வரும்போது தான் இப்படிப்பட்ட அலங்காரத்தை நம்ம என்ன பண்ணிடுறோம்? இழந்து போயிடுறோம். ஆனால் ஜெபம் பண்ணும்போது இல்லை, நம்ம ஆண்டவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் என்ன பண்ணிருச்சு? மாறிட்டு அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்தது. அப்படிப்பட்ட பிரகாசத்தை ஆண்டவர் தருவார். இரண்டாவது வசனத்தை பிடித்து கொண்டு நாம் சுடர்களை போல் அந்த உலகத்தில் பிரகாசிக்க முடியும். ஆகவே இந்த நாளில ஆண்டவருடைய சமூகத்தில் வந்த உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சுத்திகரிப்பை தந்து உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் சபையிலையும் ஆண்டவர் விரும்புகிற அலங்காரமுள்ள மக்களாக, ஆண்டவர் விரும்புகிற அலங்காரமுள்ள குடும்பங்களாக, ஆண்டவர் விரும்புகிற அலங்காரமுள்ள சபையாக பார்த்து ஆண்டவரை சந்தோஷப்படுத்துகிறதான காரியம் அவர் உதவி செய்வாராக. இந்த தினத்திலையும் சொன்னேன், அடிக்கடி இந்த அதெல்லாம் பெர்ஃபெக்டானா நான் நிறைய குறைகள் இருக்கிறது, அந்த பெர்ஃபெக்டை நோக்கி தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நீதிமொழி 10வது அதிகாரம் 1வது வசனம், ஞானம் உள்ள தகப்பனை சந்தோஷப்படுத்துகிறான். ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவரை எது சந்தோஷப்படுத்துமோ அதை சபை செய்யும் என்று சொன்னால் அதுதான் ஆண்டவர் விரும்புகிற சபை. அப்படிப்பட்ட சபையாக நீங்க இருக்க உங்களை வாழ்த்துகிறேன். அப்படிப்பட்ட குடும்பமாக நீங்க இருக்க உங்க குடும்பங்களை வாழ்த்துகிறேன். தனிப்பட்ட நபர்களாக இருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். அப்படியே ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிக்கலாம். இல்லை, ஆண்டவர் ஏன் நம்மளை சுத்திகரிக்கிறார் என்றால் அலங்காரத்திற்காக. ஆண்டவர் விரும்புகிற அலங்காரம் நம் மூலமாக வெளிப்பட வேண்டும். எது அலங்காரம் என்று சொல்லி பார்த்தோம். இந்த நாளில் அப்படிப்பட்ட அலங்காரம் என் வாழ்க்கையில் வெளிப்படணும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ சொன்ன அத்தனை அலங்காரங்கள் என் வாழ்க்கையில் வெளிப்படணும் ஆண்டவரே. அதற்கு இந்த நாளில் என்னை சுத்திகரித்துக் கொள்ள என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிற? எல்லாம் எழுந்து நிற்கலாமா? எழுந்து நிற்கலாம். பல அலங்காரங்களை செய்கிறோம், அதை நான் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. நம்மளுமே விரும்ப எல்லாரும் செய்கிறோம். இல்லை, சில அலங்காரங்கள் வெளிப்புறமாக அது தப்பு கிடையாது. ஆனால் அதை காட்டிலும் மேலான காரியம் ஆண்டவர் விரும்புகிற அலங்காரம், இருதயத்தில் ஒளிக்கிற குணம், பரிசுத்தம் என்கிறதான அலங்காரம்.